ஹலோ அண்ணே, rapido வா? மாரியம்மன் கோயில் பக்கத்தில் நிற்கிறேன், கரெக்டாக வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க. என்னது, பைக் டாக்ஸியை பேன் பண்ண போகிறாங்களா? இப்படி வந்து நம்ம எல்லாருமே ஷாக் ஆகிற மாதிரி தான் இப்போ ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆட்டோ ஓட்டுநர்கள் எல்லாரும் bike taxi மேலே பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சுருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்கெல்லாம் ஆட்டோ ஓட்டணும் அப்படின்னா ஆட்டோக்கு தனியாக இன்சூரன்ஸ் போட்டு கமர்ஷியல் பர்பஸ்க்காண்டி இந்த வெஹிக்கிளை வந்து யூஸ் பண்ணுறோம். ஆனால் bike taxi ஓட்டுறேன் அப்படின்ற பேரில் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட சொந்த வண்டியை அப்படியே ஓட்டிக்கிட்டு சரியா இன்சூரன்ஸும் போடாமல் இது மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதனால அந்த வண்டியில போறவங்களுக்கும் ரிஸ்க் தானே. இதனால பைக் டாக்ஸியை வந்து பேன் பண்ணணும் அப்படின்னு இது மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாங்க. இப்போ இதை வந்து கேட்டு போக்குவரத்து துறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யாரெல்லாம் வண்டியை இந்த மாதிரி கமர்ஷியல் பர்பஸ்க்காண்டி யூஸ் பண்றாங்களோ அவங்க மேல முத நடவடிக்கை எடுக்கணும்னு இது மாதிரி சொல்லிட்டாங்க. இதை வந்து கேட்டவுடனே பைக் டாக்ஸியை யூஸ் பண்றவங்க எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா இப்படி பண்றீங்க, நாங்களே இந்த பைக் டாக்ஸி வச்சுட்டு தான் ஓட்டிட்டு இருக்கோம். எங்கேயாவது போனோம் அப்படின்னா முதல்ல நிறைய காசு கொடுத்து ஆட்டோலையோ டாக்ஸிலையோ போகிற சுச்சுவேஷன் வரும். ஆனால் இப்போல்லாம் சிங்கிளாக எங்கேயாவது போகணுன்னா கவலையே இல்லை, பைக் டாக்ஸியை புக் பண்ணுறோமா ஏறுறோமா அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கோம். இப்படி இருக்கும்போது இந்த பைக் டாக்ஸியை போய் பேன் பண்ண போகிறோன்னு சொல்கிறீங்க, இந்த மாதிரிலாம் பேன் பண்ணீங்க எங்களுக்கு ரொம்ப சிரமமாயிரும், தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு நிறைய பேர் இதுக்கு விமர்சனங்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு மக்களை தெளிவுபடுத்துற மாதிரி ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் பைக் டாக்ஸியெல்லாம் வந்து பேன் பண்ணலப்பா, ஜஸ்ட் bike taxi யூஸ் பண்ணுறவங்க ரூல்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுறாங்களான்னு எல்லாத்தையும் செக் தான் வந்து பண்ண போகிறோம், நாங்கள் பேன்லாம் பண்ணலை அப்படின்னு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இது மூலமாக என்ன செக் பண்ணுவாங்க அப்படின்னா, bike taxi யூஸ் பண்ணுறவங்க கரெக்டாக வந்து இன்சூரன்ஸ் வந்து கட்டியிருக்காங்களா, கரெக்டாக எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து செக் பண்ண தான் வந்து போகிறாங்க. இப்போ இது மூலமாக பைக் டாக்ஸியை பேன் பண்ண போகிறதில்ல அப்படின்றது நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி பைக் டாக்ஸியை பேன் பண்ண போறாங்கன்னு சொன்னதுக்கே இப்படி எதிர்ப்புகள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த பைக் டாக்ஸியை நிறைய மக்கள் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி என்ன சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா, சிங்கிளா போனாலும் சரி ஃபேமிலியோட போனாலும் சரி ஆட்டோலையோ இல்லை டாக்ஸில தான் ஏறி போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அதான் ஆட்டோக்காரங்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா ஒரு கிலோமீட்டருக்கே இரநூறுவா இஷ்டத்துக்கு ரேட் வந்து சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்து மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் எப்போ இந்த bike taxi கான்செப்ட் வந்துச்சோ அதுல இருந்து மக்களுக்கு ரொம்ப சுலபமா வந்து போயிடுச்சுங்க. எங்கேயாவது இடத்துக்கு போகணும்னா கூட ஐம்பது அறுபது ரூபா செலவுலேயே வந்து முடிஞ்சிருது. சிங்கிளா போனோம் அப்படின்னா நம்ம எங்க போகணும்னாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கான காரணம் இந்த bike taxi தான். இப்பேற்பட்ட பைக் டாக்ஸியை பேன் பண்ண போறோம்னு சொன்னவொடனே நிறைய பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் கேட்கலாம், அப்போ ஆட்டோக்காரங்க கேட்கறதும் நியாயம் தானே, அவங்க பர்சனல் யூஸ்க்கு வச்சுருக்க வெஹிக்கிளை போய் இஷ்டத்துக்கு இந்த மாதிரி கமர்ஷியல் யூஸ்க்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதே மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு சில ரெகுலேஷன் வந்து கொண்டு வரணும்ல அப்படின்னு நீங்கள் கேட்குறது வந்து புரியுது. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, பைக் டாக்ஸிக்குன்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் இன்சூரன்ஸோ இல்லை அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ரெகுலேஷனோ ஏதாவது வந்து கொண்டு வந்து அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுற மாதிரி வந்து பார்த்துக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. bike taxi நார்மலாக ஓடிக்கிட்டே வந்து இருக்கும். ஸோ இதுக்கு இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.